அன்பு உறவுகளுக்கு வணக்கம். பாருங்க, நான் எலி, பக்கத்துல பாரு பூனை, எப்படி ஒத்துமையா இருக்கு பாத்தீங்களா? ஆ? நான் எலி, அது பூனை, நாங்க எப்படி ஒத்துமையா இருக்கோம் பாத்தியா? ஆனா உண்மையான எலியும் பூனை இந்த மாதிரி ஒத்துமையா இருக்கான்னு தெரியாது. ஆனா இந்த எலி அந்த பூனையோட ஒத்துமையா இருக்கும். ஆ? அதான் உண்மை. எலியும் பூனை மாதிரி இருக்கடா அப்படிம்பானுங்க. எவன் பார்த்தாலும் என்னடா எப்ப பார்த்தாலும் எலியும் பூனை மாதிரி சண்டை போட்டுனே இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஆனா இந்த எலி இந்த பூனையோட சந்தோஷமா தான் விளையாண்டுக்குது. ஆஹ் இங்க ஒரு விநாயகர் கோயில் இருக்கு நம்ம வீட்டாண்ட. அவர் மிகப்பெரிய பவர் தலைவன். ஒரு வாரமா பார்க்கல ஐயாவை. அப்ப வந்தேன், மழை வேற சென்னையில சரியான மழை. சரி அப்படியே ஐயாவை பார்த்துட்டு ஐயாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போன்ட்டு நம்மளுடைய அறிவே ஆயுதம் சினிமாக்காரன் குறும்படம் மிக விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. நீங்க இவ்வளவு நாள் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் வந்து நமக்கு ஃபாலோஸ் பண்ணி நமக்கு எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா போட்டுட்டு இருக்கீங்க வீடியோ. பண்ணுங்க எலிராஜன். நான் மிகப்பெரிய நடிகராக வரணும் அந்த நாட்டு மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு, நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் நிறைய பண்ணணும். நான் சினிமா சிறப்பாக இருக்கணும் ஐயாட்ட வேண்டிட்டு இருக்கேன். மிகப்பெரிய பவர் உள்ள ஒரு தலைவன். தலைவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நான் போகும்போது பார்த்தீங்கன்னா இவரை கும்பிட்டுட்டு தான் வெளியே போவேன், கும்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வருவேன். மழை சரியான மழை சென்னையில் பாருங்க, மழை கொட்டுதா, கொட்டு கொட்டு கொட்டுது பாருங்க. சென்னையில் வந்து சரியான மழை. வாடா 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 சொல்ல வாடா பாரு பாரு பாரு. அவன் மழையில எங்கேயும் போக முடியல, அதான் இங்கே இருக்கான் என்னோட. இந்த கோயிலுக்கு வந்தேன்னா பூனைங்க, டாக் ஒரு நாலு மூணு டாக் இருக்கு. நைட்ல பதினொன்று பன்னெண்டு ஆனா கூட அது இருக்கும். பிஸ்கட் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போவேன். வாங்கிட்டு இருக்கோம். பா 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 என்ன சொல்லலாம், பயமா இருக்கா? ஒன்னும் இல்லை விடு. நீ யார்? நீ கடவுளோட குழந்தை இல்ல. எலியும் பூனையும் ஒன்னா பாத்துட்டீங்களா? ஹாப்பியா இருங்க, ஹாப்பியா இருங்க என் மக்களே, ஹாப்பியா இருங்க. நன்றி, வணக்கம்.